பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாடுல annamalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து மதுரையில வந்து முருக பக்தர்கள் மாநாடு வந்து நடந்துச்சு. இதுல வந்து அடுத்த annamalai அவர்கள் தான் பேச வரப்போறாருன்னு சொல்லிட்டு அவரோட பேரையே சொல்லாம அவருக்கு வந்து இன்ட்ரோ கொடுத்தாங்க. இப்ப அடுத்து பேச வரப்போறவருக்கு இன்ட்ரோவே தேவையில்ல, அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸான பர்சன் அப்படின்னு சொன்னதுதான். உடனே அடுத்து annamalai அவர்கள் தான் பேச வரப்போறாருன்னு தெரிஞ்சுட்டு அவரோட ஆதரவாளர்கள் வந்து சும்மா துண்டை சுழட்டி பயங்கரமா வரவேற்பு கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா இதுதான் எங்களோட தலைவரோட மாசு, என்னமோ வார் ரூமு அந்த ரூமு இந்த ரூமுன்னு சொல்லிட்டு சும்மா கதை கட்டிட்டு இருக்கீங்களே, இப்ப பாருங்க அவருக்கு இருக்கிற உண்மையான கூட்டம் இதுதான், இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு இது மாதிரி annamalaiயோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேத்து annamalai அவர்கள் ஒரு சூப்பரான ஸ்பீச்சை வந்து கொடுத்திருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்துக்கள் வந்து எப்படியும் ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா தமிழகத்துல வந்து அரசியல் பண்றாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து இனிமேல் ஒற்றுமையா இருக்கணும். 2026 தேர்தல்ல ஓட்டு பிச்சை கேட்டு வருவாங்க பாத்தீங்களா, அப்ப வந்து நம்ம கவனமா இருந்துகிட்டு அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அது எல்லாத்துக்குமே சேர்ந்து திருப்பி கொடுக்கணும். ஏன்னா இந்துக்கள்னா ரொம்ப இலக்காரமா நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு அரசியல்வாதி வந்து திருப்பரங்குன்றத்துக்கு வந்தாரு. வந்து கோயிலுக்கெல்லாம் போனவரு அவர்கிட்ட ஒரு அம்மா வந்து செல்ஃபி வந்து கேட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நெத்தியில வச்சிருந்த விபூதி அழிச்சிட்டு தான் செல்ஃபிக்கே வந்து போஸ்ட் கொடுத்தாரு. பாருங்க எப்படிலாம் நடந்துக்கிறாங்க பாருங்க அப்படின்னு. இது மாதிரி annamalai அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான திருமாவளவன் அவர்களை மறைமுகமா விமர்சனம் பண்ணியிருந்தாருங்க. இப்ப அவரோட ஸ்பீச் தான் வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இப்ப தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் நிதியை ஒதுக்கிட்டு சாமியை கொண்டு வரணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, annamalai அவர்கள் எந்த சாமியை சொன்னார் தெரியுமா, வேற யாரு, பழனிசாமி அவர்களை தான்ப்பா சொல்லியிருக்காரு. உதயநிதியை ஒதுக்கிட்டு இபிஎஸ் வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மக்கள் விரும்புறாங்க அப்படின்னா annamalai அவர்கள் சூசகமா வந்து சொல்லியிருக்காரு. annamalai அவர்களே அதிமுகவுக்கு ஆதரவா இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே annamalai அவர்கள் எதை நினைச்சு இந்த ஒரு கருத்தை சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தாங்க தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.